உதகை நகர அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகரித்திருப்பதை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம். தமிழகத்திலேயே போதைப் பொருள் புழக்கம் உள்ள முதல் மாவட்டமாக நீலகிரி மாவட்டம் இருப்பது வேதனை அளிப்பதாக மாவட்ட செயலாளர் பேச்சு. நீலகிரி மாவட்டம் உதகை கமர்ஷியல் சாலையில் உதகை நகர அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் பேசும்போது மாவட்ட செயலாளர் தமிழகத்தில் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு துணை போன திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் என்பவருடன் நெருங்கி பழகி வரும் முதலமைச்சர் மகன் உதயநிதி ஸ்டாலின் குடும்பம் மற்றும் தொடர்பில் உள்ள திமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் தமிழகத்தில் போதைப் பொருட்களால் இளைஞர்கள், பெண்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. தமிழகம் முழுவதும் மாணவர்கள் போதைப் பொருட்களினால் சீர்குலைந்து வருகின்றனர். இதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும் பத்தாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் விற்கப்பட்டுதான் உதயநிதி மனைவி திரைப்படத்தை தயாரித்துள்ளதாகவும் சேலம் திமுக இளைஞர் மாநாட்டை ஜாஃபர் சாதிக் அளித்த நிதியின் கீழ்தான் நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது என்று கூறினார். தமிழகத்தில் உள்ள காவல்துறை குடும்பம் திமுகவினரின் குடும்பங்களுக்கும் தான் போதைப் பொருட்களை எதிர்த்து அதிமுக போராடுவதாக கூறினார். மத்திய அரசு போலீஸ் தான் போதைப் பொருட்களை கடத்துபவர்களை பிடித்து வருகிறது. ஆனால் தமிழக காவல்துறை போதைப் பொருட்களை கடத்துபவர்களை பிடித்துள்ளார்களா என்றும் உதகையில் உள்ள காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்களே போதைப் பொருட்களை கடத்தி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் தமிழகத்தில் உள்ள போதைப் புழக்கம் அதிகம் உள்ள மாவட்டமாக நீலகிரி மாவட்டம் இருப்பதாக வேதனை தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் அதிமுகவினருக்கு மைக் வைக்க காவல்துறையினர் அனுமதி அளித்த நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகையில் மட்டும் காவல்துறையினர் மைக் வைக்க அனுமதி வழங்காதது கண்டனத்திற்குரியது என்றார். போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பி அதிமுகவினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏழை எளிய மாணவர்கள், இளைஞர்கள், அதே போல் இளம் பெண்கள் தமிழகம் முழுவதும் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த மூன்றாண்டு காலமாகவே சுடுகாடாக மாறக்கூடிய சூழ்நிலை, தமிழகம் சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர் மாணவியர் முதல் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர் முதல் இளம் பெண்கள், இளைஞர்கள் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாக மாற மாறியுள்ளனர். இதற்கு காரணம் போதை பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம், இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். நீலகிரி மாவட்டத்தில் கிடைக்குதுங்கிற செய்தி எங்களுக்கு வேதனையை அளிக்கிறது. அந்த காளான் போதைப் பொருட்களை அந்த பழக்கத்துக்கு அடிமையான இரண்டு கல்லூரி மாணவர்கள் சமீபத்திலே ஒன்றாக தங்கி அதுல ஒரு மாணவி உயிரிழந்துள்ளார். அந்த உயிரிழப்புக்கு காரணமானது இந்த காவல்துறையும் இந்த பொம்மை முதலமைச்சரும் தான்.